இருக்க இருக்க ஆடியன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு பார்த்தாக்கா சுத்தமாக ஆடியன்ஸே வர மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்? எங்கள் லைவுக்கு மட்டும் இப்படி தானா, இல்லை எல்லா லைவுமே இப்படி தான் போயிட்டுருக்கா? இவன் என்ன குப்பை தூக்கி இருக்கா?
சரி சரி.
இந்த மாதிரிலாம் பண்ணால் என்ன பண்ணுறது? நிலவு தெரிஞ்ச எனக்கு சொன்ன அலைச்சல் தான் மிச்சம் ஹாஸ்பிட்டல். என்ன பண்ணுறது? கஷ்டங்களை தாண்டி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதான். ஏன்பா அப்படி பண்ணுறீங்க? எங்கப்பா யாரையுமே காணோம். நான் எப்போதும் போகிற டைமிங் தான் லைவ் போடுறேன். ஆனால் ஆடியன்ஸை தான் யாரும் காணோம். கொசு வந்திருக்குப்பா. ஹாய் கொசுவே, எப்படி இருக்கு? அதுக்காச்சும் பேசும். லைவ் போகிற நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸை தைச்சா கூட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சும்மா வேஸ்ட் தான் போகிறதில்ல, வேஸ்ட்டாக டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு நேற்றாச்சும் அண்ணன் தானே வந்தாங்க, இன்னைக்கு அவங்களே காணும். என்னடா மொபைல் அன்னைக்கு வீடியோ கூட போடல, 50% நெட்டு காலி. என்ன ஒரு ஆச்சரியம்.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு லைக் பண்ணலாம், ஒரு ஆடியன்ஸ் வரலாம், லைவுக்கு வாங்கப்பா. இப்படி கெஞ்சி வச்சுட்டீங்களேப்பா. அந்த கொசு வச்சு ஓடும். யாரும் வரலன்னு சுத்திட்டு இருக்கே கொசு. என்னப்பா பயப்பட மாட்டோமாப்பா? ஹாய்ப்பா, வாங்கப்பா, லைவ்ல வாங்க, பேசலாம். தள்ளிக்கிட்டு போகாதீங்க, லைக் பண்ணுங்க. சொன்னது மாதிரியே தள்ளி விட்டு போயிட்டாங்க. ஏன்பா இப்படி பண்றீங்களேப்பா? அதான் சொல்றேன், டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். லைவ் போகிறோம். அப்பா கடவுளே, லைவுக்கு வந்து வந்துவிட்டு அப்படியே தள்ளி விட்டே போறீங்களே. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னாலும் தள்ளி விட்டு போயிடுறாங்களே. நேற்று சங்கர் அண்ணா வந்துட்டு லைவ் முடிச்சது அடுத்த செகண்ட் லைவ்ல வராங்க. ஐயோ வர முடியல அப்படின்ட்டு பேசாமல் அதுக்காக தான் ஒன்று ரெண்டு ஆடியன்ஸ் ஆச்சும் பகல்லையாச்சும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். தான் பகல் லைவ் போடலாம்னு நினச்சேன். சங்கர் அண்ணா நீ லைவ் நைட்லேயே லைவ் போடுமா, வர முடியல அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது? 8 மணி, 7, 8, 9 மணிலாம் ஆடியன்ஸ் நிறைய பேர் லைவ் போடுறாங்களா, அதனால தான் நம்மளோட லைவுக்கு வந்து ஆள் வர மாட்டாங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு பேர் வரலாம், அதுக்கு கூட சரி ஓகே, அப்படியே லைவ் அப்படியே கட் பண்ணிடலாமா? என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது?